உங்க கடையை திறக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை, ஒரு இன்டென்ஷனை உங்களுக்கு பில்ட் பண்ணுச்சு.
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி சொல்லி தொலைறேன்.
1.5 லட்ச ரூபாய் இருந்தா காஃபி பிரான்ச்சைஸ் எடுத்து மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னேன். அதை நம்பி தான் ஏமாந்தேன். அது ஒரு ஸ்கேம் சார்.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
1.5 லட்ச ரூபாயில பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய் வரைக்கும் எடுத்து விட்டுருவாங்க. அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் எதுவுமே அந்த காசுக்கான ஒர்த் இருக்காது.
உண்மை.
அந்த கருப்பட்டியில வெள்ளை சர்க்கரை கலந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்கும்.
என்னப்பா ஏதோ சொல்றியப்பா?
அந்த விஷயம் எப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு? 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணா 1 லட்ச ரூபாய் மாசம் சம்பாதிக்கலாம்.
ரீல்ஸ் போடுறாங்க பாத்தீங்களா, ப்ரொமோஷன் வீடியோ.
பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு இது ஒரு அற்புதமான தொழில்.
ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லி தான் ப்ரோமோட் பண்ணுவாங்க. அப்போ ஏதோ ஏமாந்துட்டேன். உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
ஆனா 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும்னு நீங்க எப்படி நம்புனீங்க?
முட்டாள்தனம், ஏமாந்துட்டேன்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
சார், ஆப்போனன்ட்ல இருக்கிற எல்லாருடைய ரீல்ஸ் எல்லாம் நான் பாத்திருக்கேன்.
யாரெல்லாம் இதுல ரீல்ஸ் போட்டவங்க?
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
ரீல்ஸ்ல நீங்க கிங்கு, அதை நம்பி ஒரு ஆள் பாவம் கிங்கா இருந்தவரு.
நான் வந்து என்ன பண்ணேன், ஹோட்டல்லாம் நல்லா போகுது போல, இப்போ நல்லா நிறைய ரீல்ஸ் போடுறாங்க, சென்னையில வந்து வாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் சார் வீட்டுல.
நம்மள வாழ வைக்க போற பூமியில காலை வைக்கிறதுக்கு முன்னாடி கைய வச்சு குமரதா மரியாதை.
ஊர்ல டீ கடை வச்சிருந்த ஆளுங்களை சென்னை கொண்டு வந்தீங்க.
ஆமா சார், என்னை நம்பி அவங்க 2 வருஷம் கடையை லீஸ் கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
அப்புறம் என்ன ஆச்சு? அப்புறம் என்ன ஆச்சு?
சென்னையில வந்து நான் கடையை கேட்கறேன், எல்லாம் கேட்கறேன், ரேட்லாம் அதிகமா இருக்கு, நமக்கு கட்டுப்படி ஆகாது. ஓகே இது வேண்டாம்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில கடையும் வச்சாச்சு. நாங்க வச்சு ஒரு 2 மாசம் நல்லா ரன் ஆயிட்டு இருந்துச்சு சார். மூணாவது மாசம் ஒரு புதுசா பக்கத்துல ஒரு கடை வருது. அந்த கடை நல்லா பார்த்தா ஜொலிச்சு நல்லா பயங்கரமா பண்ணி வச்சிருக்காங்க.
நம்ம என்னடா என்னடா ஒருத்தன் வர மாட்டேங்க.
அப்போன்றப்போ நம்ம கடை வந்து லைட் லைட்டா அடிபட ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அவ்வளவுதான் சார், விட்டுட்டு மறுபடியும் ஊர்ல வீட்டுக்கு வச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற.
ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நிம்மதியே இல்லாம போய் 10 கிலோ குறைஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷனுக்கு டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுத்தாங்க.
நானும் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
உணவு கடையில் என்ன கடை?
இது வந்து ஒரு கஃபே சார். நம்ம கடையில சாப்பிட்டீங்கன்னா நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
நீங்களே தான் 10 கிலோ குறைஞ்சிட்டே இருக்கீங்களே. இல்ல என்னென்ன விப்பீங்க
சார்? அது ஒரு பெரிய மிஸ்டேக் சார். ப்ராடக்ட் வந்து நமக்கு வந்து லாங் லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருந்தது. என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
என்ன சாப்பிடுறீங்க? உங்ககிட்ட என்ன இருக்கு? நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன். அப்படியா?
என்ன எவ்வளவு இன்வெஸ்ட்மென்ட் எவ்வளவு?
அரௌண்ட் 25 lakhs. ஒரு 16 சீட்டர் ஹோட்டல்.
அப்படியா?
என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல.
நமக்கு வந்து என்னன்னா ரொம்ப நம்பிக்கையா இருந்தது. நான் நிறைய படிச்சிருக்கேன், நான் எங்கெல்லாம போயிருக்கேன், பணம் இருக்கு, நான் காசு கொடுத்தனா வந்து வேலை செய்வாங்க, என்னால எதனாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற
கர்வம் கலந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது.
தப்பான முடிவு அப்படிங்கறத நான் வந்து லேட்டர் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டிட்டு
இந்த ஃபீல்ட்ல வந்து ஜெயிக்கிறவங்க யாரு அப்படின்னு சொன்னா கடுமையா உழைக்கிறவங்க, பிளஸ் வந்து அந்த ஃபீல்ட்ல அனுபவம் இருக்கிறவங்க.
புரிஞ்சதா?
கிட்டத்தட்ட ஒரு 16 to 18 hours ஒரு நாளைக்கு நீங்க வந்து அந்த இடத்துல இருந்தீங்கன்னா மட்டும் தான் அதுல வந்து சக்சஸ்ஃபுல்லாவே இருக்க முடியும்.
புரியுதா? எனக்கு புரியுதுங்க.
இப்போ எனக்கு இருக்கிற பெரிய மனவேதனை என்ன அப்படின்னா, என்னை நம்பி என் ஃப்ரெண்ட் வந்து ஒரு 15 lakhs போட்டாங்க.
அந்த ஆட்டோக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுங்க.
என்னடா கேட்ட? பணமா? போடா போடா, வேலையை பார்த்து போடா.
எனக்கு இருக்கிற பெரிய குற்ற உணர்ச்சி என்னன்னா, என்னை நம்பி ஒருத்தங்க செய்தாங்களே, அவங்களுக்கு நான் வந்து நியாயம் செய்ய முடியல. இது வரைக்கும் அவர் என்கிட்ட பணமே திருப்பி கேட்கவே இல்லை.
அந்த மகானை பார்க்காதது என்னுடைய துரதிர்ஷ்டம்பா.
ஏன் அது ரொம்ப உங்களுக்கு ஹர்ட்டிங்காவே இருக்கு?
ஏன்னா அது வந்து ஒரு 20 வருஷ நட்பு சார்.
அவங்க ஒரு வார்த்தை கூட நீ சுண்டி பேசினதே கிடையாது. இது வரைக்கும் பணம் திருப்பி குடுன்னு சொன்னது கிடையாது.
எங்கடா இருந்த? கூட தான் இருந்தேன். என்ன வார்த்தை விட்டு நேர்ல சொல்லணும்னு தவிக்கிறீங்க, ஆனா சொல்ல முடியல.
கரெக்ட்பா, உங்ககிட்ட சொல்றேன், உட்கார்.
பே பண்ணணும்னு சொல்றேன், நான் பே பண்ணுவேன். Some point in my life I will definitely pay back.
Okay.
என்ன நான் இருக்கேன்டா, வாழ்ந்து எழுதிட்டு.
மாஸ்டர்னால சார்.
திருநெல்வேலியில அந்த பரோட்டா பிரியாணி இதெல்லாம் வச்சு நான் ஆரம்பிச்சேன் சார். இப்போ எங்க பரோட்டா மாஸ்டர் இருப்பாரு.
கடை நல்லா ஓடலன்னா சந்தோஷமா இருப்பாரு.
ரொம்ப குஷியோ? லவ் ஓகே ஆயிடுச்சுல.
கடை ஓடுது, ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 கிலோ மாவு போடணும்னு வைங்களேன், சிரிக்கவே மாட்டாரு. அப்புறம் பக்கத்துல வந்து ஒரு மளிகை கடை இருக்கு, ஏதாவது ஜாமா இல்ல அப்படின்னா அங்க வாங்கிக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், புறப்படலாங்களா?
அடுத்த நாள் பில்லு வருது 1200 ரூபாய்க்குன்னு. உடனே நான் தான் எல்லாம் வாங்கி தந்துட்டேன் அப்படின்னு கேட்டா, இது நீங்க வாங்கினது இல்லப்பா, உங்க மாஸ்டர் ஒரு வீட்டுக்கு வாங்கினது அப்படின்னாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இதை ஏன் போட்டு சமாளிக்கணும், நம்ம நிம்மதியா இருப்போம், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனா கடையை க்ளோஸ் பண்ண அன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருந்தேன்.
ஓ அப்படியா? ஏப்பா இதை முதவே சொல்லக்கூடாதா?
எவ்வளவு நஷ்டம் உங்களுக்கு?
ஏன்னா ஒரு 10 லட்ச ரூபா கிட்ட.
10 லட்ச ரூபா.
பாவம்
சார். என்னோட ஃபர்ஸ்ட் டே சேல்ஸ் வந்துட்டு 2.5 லட்ச ரூபா சார். அப்போ ஆரம்பிக்கும் போது 23 வயசு சார் எனக்கு. ஸோ அவங்கெல்லாம் ஒரு 50 வயசு 45 வயசுங்கிறப்போ நம்ம பேச்செல்லாம் அவ்வளோவா கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
நீ என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு நீ முடிவெடுக்க முடியாதுல்ல மயிறு.
ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலே நம்ம இதை பண்ணணுமா, பணமும் ரொம்ப இழந்தாச்சு, இதுக்கு மேலே மீண்டு வரவே முடியாது.
முடியுமா? முடியாது.
ஒரே நைட்ல முடிவு பண்ணதான் சார். அடுத்த நாள் கடையை திறக்கல சார்.
எவ்வளவு மொத்த நஷ்டம் 45 லட்சம்.
சார்? 45 லட்ச ரூபா.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புடு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைட்டாங்களா?
எவ்வளவு லாஸ் ஆச்சு?
10 லட்ச ரூபாய் லாஸ்.
எனக்கு 1.5 லட்ச ரூபா தான் முதலீடே. நீங்க
அப்படிதான் சொன்னாங்க ரீல்ஸ்ல. ஆனா 10 லட்ச ரூபாய் இழுத்து விட்டாங்க.
உன்னை பத்தி நான் கூட என்ன நினைச்சுக்கிட்டேன், நீ நம்ம சீப்பாலா இருந்திருக்க.
பிரான்ச்சைசிக்கே 4.75 லட்சம் கொடுத்தோம். அவங்க கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க வித் ஜிஎஸ்டியோட.
அப்ப நீங்க பிரான்ச்சைசிட்ட வந்து எனக்கு லாஸ் ஆகுதுன்னு நாங்க பிரான்ச்சைசி ஓனர்ஸ்ட்ட சொன்னா
லொகேஷன் சரியில்லை, நீ வேற லொகேஷன் மாத்துன்னு ஈஸியாக சொல்லிட்டு போறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, நீ டீ காஃபி இல்லையா ஜூஸ் கடை போட்டுக்கணும். கருப்பட்டி காஃபின்னு போர்டை போட்டு நான் எப்படி ஜூஸ் கடை போட முடியும்? கருப்பட்டி காஃபி ஷாப் வைக்கிறது நான் தனியாக வச்சிருந்தனால மொத்தம் 5 லட்ச ரூபாய் சூப்பராக வச்சிருக்கலாம். அவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன்.
பிரான்ச்சைஸ் எடுக்கக்கூடியவங்க எப்படி தெரியுமா வராங்க? வந்து அவங்க 4 கடை தான் காமிப்பாங்க. இந்த கடையில எனக்கு இந்த கடை கொடுத்துட முடியுமா? இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு சார்.
என்னடா அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்
சார். அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து தான் நான் வந்தேன். அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? 1.5 லட்ச ரூபாய்.
அது நீங்க தானா?
வேற யாரு? நான் தான்.
1.5 லட்ச ரூபாயில மொத்த கடையை நாங்க செட் பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னது அவர் தான்.
இல்ல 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 சார்.
இல்ல இல்ல
அது உண்மை. நான் காட்டுங்களா உங்க ரீல்ஸ்?
எடுத்து காட்டலாம், தாராளமா காட்டலாம்
சார். உண்மையை மறைச்சிருவாங்க சார், அப்படியே மேலோட்டம்.
யார் அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிட்டு வேடிக்கை பாருடா.
3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ண முடியும்னு தான் சார் சொல்றதுங்க.
சார் அப்படிதான் சொன்னாங்களே. 1.5 லட்ச ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மாசம் 1 லட்ச ரூபாய் எடுக்கலாம்னு சொன்னாங்க.
அனுப்புறாங்களோன்னு நம்பி ஏறி உட்காந்து
நான் வச்ச ஏரியாவில் இன்னொருத்தர் பிரான்ச்சைஸ் எடுத்து வச்சாரு. அவர் 3 மாசத்துல காலி பண்ணார். பக்கத்து ஏரியாவில் ஒருத்தர் வச்சார், 6 மாசத்துல காலி பண்ணார். தாம்பரத்தில் ஒருத்தர் வச்சார், பெரிய பிராண்ட், 3 மாசத்துல காலி பண்ணார். நான் பார்த்த இடம் எல்லாமே காலி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அப்ப ஒவ்வொரு கடையா க்ளீன் பண்ணிட்டே போயிட்டு இருக்கீங்க.
அப்படி போனா தான் நரிமுத்துன்ற கேரக்டர் வாழ முடியும்.
அதே ஏரியால 4 கடை இருக்கு. இன்னைக்கும் அதே 4 கடைகள் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு தான் இருக்கு.
எந்த ஏரியால சார் 4 கடையில்? பம்மல்ல எத்தனை கடை இருக்கு நீங்க சொல்லுங்க.
ரசாயன கெமிக்கல்.
நீங்க சொல்ற கதை சொல்லல சார். முன்னாடி ஒரு ப்ராசஸ் ஒன்று இருக்கு சார். 1.5 லட்சம் சொன்னதுக்கு அப்புறம் டக்குனு அக்கவுண்ட்ல டிரான்சாக்ஷன் பண்ண போறது இல்ல. அந்த ப்ராசஸை உங்க ஷார்ட் கட் ஃபார்ம் பண்ணி போயிட்டு இருக்காங்க.
ஏதாவது புரியுதா? புரியல சார். எனக்கும் புரியல.
எனக்கு இந்த இடத்துல தான் வேணும், இல்லைன்னா நான் இப்படி தான் நான் பண்ணுவேன். அவங்க சொல்லக்கூடிய ஃபார்மேட்னு ஒன்று இருக்கும், அந்த ஃபார்மேட் அடாப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
பிசினஸ் மாடல்ல சில ரூல்ஸ் இருக்குல்ல, இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்ல அந்த கடை இருக்கணும், இப்படி இருக்கணும் இருக்குல்ல, அப்படி இல்லாம நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
இவங்களும் விற்பனை பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க, பிராண்ட் மேலேயும் பிரச்சனை இருக்கு. அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும் இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இவர் தோத்து போயிருவாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்புறம் எதுக்கு அவர்ட்ட காசு வாங்கிட்டு கொடுத்தீங்க?
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா.
அப்படி பார்த்தா இங்க ரெண்டு சைடுலயுமே அந்த பிரச்சனை இருக்க தான் சார் செய்யுது. ரெண்டு சைடுலயும் பிரச்சனை இருக்கு. நட்டம் யாருக்கு? எடுக்கிறவங்களுக்கு தான் சார்.
என்ன இழிச்ச வாய பாருங்க.
இப்போ பிரான்ச்சைசருக்கு எந்த பாதிப்புமே இல்லைல்ல?
ரியாலிட்டி படி பார்த்தா இல்ல சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய
அப்புறம் எப்படி இதை ஒரு ப்ரொஃபஷனல் மாடல்னு சொல்ல முடியும்?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஆக்சுவலா பிரான்ச்சைசி கொடுத்து அவர் அதுல பிசினஸ் நடந்து உங்களுக்கு லாபம் வந்தா அந்த மாடல் is ideal
இல்லையா?
ஆனா பிரான்ச்சைசி கொடுக்கறதே லாபம் நீங்க போனீங்கன்னா தொடர்ச்சியா இருக்க முடியாது. அப்ப